Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் வந்து முடிய போகுது இல்லைங்களா? அப்போது டிசம்பருக்கு நான் மந்த்லி budget planning தான், ஃபேமிலி budget planning தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டுக்கான பட்ஜெட்டை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பட்ஜெட் பிளானிங்கை பார்த்துட்டு அவங்களுமே பிளான் பண்ணுறதாகவும், அதே மாதிரி சில சகோதரிகள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானத்தை சொல்லி அதற்கான பட்ஜெட்டையும் பிளான் பண்ணி கேட்டிருக்கிறீங்க. அதுக்குமே நான் வந்து தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் இன்னும் வேறு யாருக்காவது உங்களுக்கு வந்து பட்ஜெட் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான பிளானை வந்து பண்ணிவிட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸை பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி budget planning பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கான budget planning. எங்களுடைய இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய இது வருமானம், சேலரி தான், சம்பளம் தான், மாத சம்பளம் தான் நாங்கள் வாங்குகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களுடைய பட்ஜெட்டை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய எக்கனாமிஸ்ட் சொல்கிற ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 50 30 20 அப்படிங்கிறது தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சேஞ்ச் பண்ணியிருப்போம். என்னென்னா இந்த 50 அப்படிங்கிறது அதே தான், பட் வந்து இந்த 20 அப்படிங்கிறது இங்கேயும் 30 அப்படிங்கிறது இங்கேயும் வந்து நம்மளுடைய எக்கனாமிஸ்ட் வந்து சொல்லுவாங்க. பட் அதை வந்து நாங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% வந்து நீட்ஸு, 20% மட்டும் வாண்ட்ஸு, 30% வந்து சேவிங்ஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 30% சேவிங்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கோ நேற்றோ முடிவு பண்ணி அதை வந்து எங்களால் பண்ண முடியல. பட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு 5%, 10%, 15% அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி 20லேருந்து, ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏஜ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சேமிப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி இப்போ வந்து கண்டிப்பாக 20லேருந்து 30% சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டை வந்து வான்ஸாகவும் வான்ஸ் அமௌண்ட் பர்சன்டேஜை வந்து சேவிங்ஸாகவும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுமே பார்க்குற வியூவர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உடனே நம்மளால் சேமிக்க முடியாது. நீங்களுமே என்ன பண்ணலாம்னா உங்களுடைய வருமானத்துலேருந்து ஃபஸ்ட்டு 5%, அடுத்தது 10% அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பட்ஜெட் பிளான் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் சேமிக்க முடியும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுடைய மந்த்லி கோல் அப்படிங்கிறது நான் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிடுவேன். என்னென்னா ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது இருக்கும். அதில் வந்து மணி சேவிங்கும் இருக்கும், கோல்டு சேவிங்கும் இருக்கும். அதுதான் வந்து இந்த மாதத்திற்கான சேவிங் சேலஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸு, அப்புறம் வந்து நம்மளுடைய இன்சூரன்ஸ் ஏதாவது வந்து நம்ம வண்டிக்கு, பைக்கு, காரு இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கான அமௌண்ட்டை வந்து ஆர்டியில் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முன்னாடிலாம் நான் டேக்ஸுக்கு பர்ஸில் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். வேறு ஏதாவது எமர்ஜென்சிங்கும் போது அந்த பணம் வந்து செலவாகிற மாதிரி ஆயிடுது. அப்போ வந்து தேவைக்கு வந்து நம்மளால் பிளான் பண்ணதை செய்ய முடியல அப்படிங்கிறதுனால ஒரு ஆர்டி வந்து ஒரு ஓப்பன் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். நிறைய வியூவர்ஸ் வந்து கேட்குறீங்க ஆர்டி வந்து ஆன்லைனில் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. பட் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் என் கையில் இருக்கிற ஒரு மொபைலை வச்சு நான் வந்து அதை வந்து ஸ்க்ரீன் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாத காரணத்தினால என்னால் ஷேர் பண்ண முடியல. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆர்டி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் டேக்ஸு, அப்புறம் வந்து வீட்டு வரி, அப்புறம் வந்து இன்சூரன்ஸ், இதுக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்கிறேன். நான் சேவ் பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் இன்சூரன்ஸு. மெடிக்கல் இன்சூரன்ஸ் already நான் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் அதை வந்து வேறு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து நான் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவிங் வந்து 20% 30% அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது எதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய சேமிப்பு அப்படிங்கிறது எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிவிடுவேன். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய எமர்ஜென்சிக்கான அமௌண்ட் வந்து சேவ் ஆகிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா மாதம் மாதம் ஏதோ ஒரு அமௌண்ட்டை வந்து இதில் போட்டு நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு வந்து ஏடிஎம் கார்டு கிடையாது. அதே மாதிரி வந்து நான் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கிடையாது. வித்ட்ரால் மட்டும் தான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த பணம் எனக்கு செலவாகாமல் சேமிப்பாக மாறிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம கட்டக்கூடியது நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது வந்து பிஎல்ஐ கட்டிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு 20 இயர்ஸ் கழித்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிற மாதிரியான ஒரு பிஎல்ஐ வந்து நான் போட்டுட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம பண்ணக்கூடியது எஸ்எஸ்ஏ. இது வந்து என் பொண்ணோட செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இதுக்கு வந்து வட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதனால் பெண் குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக தவறாமல் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்க்கு வீட்டில் பெண் குழந்தைங்க இல்லை அப்படின்னாலுமே உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்கள் கொலீக்ஸோ யாருக்காவது அந்த ஆப்ஷன் இருக்குன்னா கண்டிப்பாக பண்ண சொல்லுங்கள். இது வந்து அந்த குழந்தையோட திருமண செலவுக்காக இருக்கலாம், படிப்பு செலவுக்காக இருக்கலாம். இது ரொம்ப நல்லா கை கொடுக்கும். ஒரு 1000 ரூபா போட்டிங்கன்னா கூட 5 லட்ச ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து வாய்ப்பை வந்து தவற விடாமல் பண்ணிவிடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கில் வந்து நான் வந்து ஆர்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? எந்த பேங்க்கில் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஏன் இதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எனக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதில் தான் நான் வந்து ஆர்டி ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸுக்காக. என்னுடைய குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஆர்டி கட்டி தான் நான் கட்டிகிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்க, இருந்தாலும் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்கள். இதுக்கு எப்படி வந்து ஆர்டியை வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வருடத்திற்கான ஃபீஸு எத்தனை மாதம். இப்போ வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா 6 மந்த் ஒன்ஸ் நான் வந்து பே பண்ணுவேன். அதனால் 6ன்னு போட்டு ஃபீஸை போட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து டிவைட் பண்ணும்போது என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அதை வந்து நான் கட்டிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் அப்படின்னா உங்களுடைய ஃபீஸ் மொத்தமாக 1 லட்சம் வருதா, 1.5 லட்சம் வருதா, அதை வந்து மந்த்தால் டிவைட் பண்ணும்போது என்ன அமௌண்ட் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆர்டியாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி அப்படிங்கிற மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டு வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து எஸ்ஐபி பற்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. பட் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா பெருசாக அதுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதில்ல. அதனால தான் நான் வந்து அதை போடுறதுக்கு வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுறேன். இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன். இது வந்து குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா SWP அப்படிங்கிறது இப்போ லாஸ்ட் 1 இயராக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்காக பென்ஷன் மாதிரி கிடைக்கிற மாதிரியான இது வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளான் அப்படிங்கிறது. இதுவும் ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிளானுமே வந்து நான் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து வந்து கோல்டு. கோல்டு அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் பர்பஸாக இருக்கும். ஒரு எமர்ஜென்சிக்கான ஃபண்டையும் அதுலேருந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நம்ம பார்க்க முடியும். அது இல்லாமல் இன்னொரு கூடுதல் சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நகைகளாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அப்பப்போ அடகு வச்சுக்கலாம். அப்பப்போ நம்மளுக்கு தேவையானப்போ போட்டுக்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து செஞ்சது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 916 கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா அது வந்து கேடிஎம் நகை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வாங்கினது 18 கேரட் நகை இது. ஆனால் பாருங்கள், 15 இயர்ஸ் கழிச்சாலுமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் மாதிரியும் இருக்குது. நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு ஜுவல் லோன் வாங்குறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து கோல்டு அப்படிங்கிறது நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக சேவ் பண்ணணும். நான் பார்த்திங்க அப்படின்னா நகை சீட்டு வந்து நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி காயின்ஸ் வந்து நிறைய வீடியோஸில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். திரும்ப திரும்ப ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் தவறாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்க்குற வியூவர்ஸ் வந்து நம்மளாலையும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் காமிக்கிறேன். உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கூட வாங்கலாம். வாங்க முடியாதவங்க இது வந்து 100 மில்லிகிராம், இது பார்த்திங்க அப்படின்னா 1/2 கிராம், அதாவது 500 மில்லிகிராம், இது வந்து 1 கிராம். இதெல்லாம் வாங்குறதுக்கு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10லேருந்து 15 டேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ திரும்பவும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு 7300 ரூவா வருது அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 700லேருந்து 800 இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணிடலாங்க, ஒரு இந்த 100 மில்லிகிராமை வந்து வாங்கிட முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம வந்து சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டும் நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து தங்கமயில் டிஜி கோல்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங். இந்த உண்டியல் சேவிங் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். டூர் போகிறதுக்கும் கோயிலுக்கு போகிறதுக்கும் நான் வந்து அதில் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பசங்களோட உண்டியல் வந்து காமிச்சிருக்கேன். அதை வேணால் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பர்த்டேவுக்கு வந்து என்னுடைய குழந்தைங்க 2 பேருக்குமே ஒரே மந்தில் வந்து பர்த்டே வரதுனால அதே மாதிரி 2 பேருக்கும் தனித்தனியாக அந்த செலவுகளுக்கான பணத்தை வந்து சேவ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு Money saving சேலஞ்ச் வந்து மாதா மாதம் நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரியும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த ஒரு 10 விதமான சேமிப்புகள் நான் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் சில சேமிப்புகளும் நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். அது என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் என்னுடைய சேமிப்புகள் எவ்வளோ அப்படிங்கிறத மொத்தமாக உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய செலவுகள். செலவுகள் அப்படிங்கிறத கண்டிப்பாக தினச்செலவுகள், வார செலவுகள், மாத செலவுகள், வருட செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டிப்பாக பிரித்து தான் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுக்கு ஈஸியும் கூட. நம்மளுடைய தினச்செலவுகளுக்கு ஒரு 1000 ரூபா நான் வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கிடுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வார செலவுகள். வார வாரம் கண்டிப்பாக இதை வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாள் மட்டும் செய்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து செலவுகள் வந்து ரொம்ப குறையும். காய்கறிகளுக்கு பார்த்தீங்கன்னா 350 ரூபா போட்டிருக்கேன். 4 வாரத்துக்கும் 1400 ரூபா. என்விக்கு 400 ரூபா ஒரு வாரத்துக்கு, 4 வாரத்துக்கு 1600 ரூபா. ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வாரம் 400 ரூபா, 4 வாரத்துக்கு 1600 ரூபா. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 4600 ரூபா. இப்போ என்னுடைய செலவு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி வார செலவுகளை நான் வந்து முடிச்சிருவேன். அடுத்தது மாத செலவுகள். இப்போ மாத செலவுகள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா ரெண்ட் வந்து 6,500 ரூபாய் வந்து கொடுத்துருவோம். இந்த 1,500 ரூபா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறதுனால இதை வந்து நான் வந்து எடுத்து வைக்க மாட்டேன், அக்கௌண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மளிகை வந்து 3,500 ரூபா. அடுத்தது பால் பார்த்தீங்க அப்படின்னா 1,200 ரூபா, கேஸ் 500 ரூபா, பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 1,200 ரூபா, மெடிக்கல் எமர்ஜென்சி 500 ரூபா, இபி வந்து 500 ரூபா, கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் போட்டிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் இப்போ வந்து கேபிள் வந்து கட் பண்ணிட்டோம். டிடிஹெச் வச்சுருக்கோம், அதுவுமே வந்து ரீசார்ஜ் பண்ணாமல் தான் இருக்குது. இப்போ வந்து அது நீட்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அதை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி நாங்கள் வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்தது மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் 500 ரூபா, ஃபெஸ்டிவலுக்கு 500 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு 500 ரூபா நான் போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேட்டகரிலாம் இல்லாமல் சில செலவுகள் வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு 1000 ரூபா போட்டிருக்கேன். இப்போ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9,900 ரூபா நம்மளுக்கு வந்திருக்கு. அப்போ வந்து நம்மளுடைய செலவுகளுக்கு அப்படிங்கிற அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா கிட்டத்தட்ட வந்து 9,900 ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4,600 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 9, 10, 15, 10, 14, 14,500 ரூபா நம்மளுக்கு வருது. ரவுண்டாக நம்மளுக்கு வந்து வீட்டு செலவுகளுக்கு 15,000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடலாம்னா நம்மளுடைய ஒரு மாதத்திற்கான பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணிட முடியும், கரெக்டாகவும் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்படி தான் நான் ஒவ்வொரு மாதமும் பிளான் பண்ணி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் இது வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை பிளான் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நிறைய அமௌண்ட்டை வந்து நம்மளால் செலவுகளையும் குறைக்க முடியும், சேமிப்பையும் அதிகரிக்க முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த budget planning உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.